நீங்கள் நம்பிக்கையோடு இருந்தால் உங்கள் வாழ்க்கைக்கான ஆதாரமும் அங்கீகாரமும் தானாகவே உங்களை வந்தடையும். பயத்தையும் கவலையும் விட்டுவிடுங்கள். பயமும் கவலையும் தோல்விகளை மட்டுமே தரும். நம்பிக்கையும் துணிச்சலும் தான் உங்களுக்கு வெற்றியை தரும். ஒருவரை பற்றி விமர்சனம் செய்வதற்கு முன் அவர்கள் பயணித்த பாதையில் ஒரு முறையாவது உங்களால் பயணிக்க முடியுமா என்று எண்ணி பாருங்கள். உங்களுக்கு வரும் அவமானங்களுக்காக ஒருபோதும் வருந்தாதீர்கள். அவமானத்தின் வழிகள் தான் அழகிய வாழ்க்கையின் வழிகள். வாழ்க்கையில் பணிவு வேண்டும் தான், ஆனால் கோழைத்தனம் கூடாது. எதற்கும் துணிவு வேண்டும் தான், ஆனால் தலகணம் ஒருபோதும் இருக்கக்கூடாது. நீ மற்றவர்களால் தூக்கி எறியப்படும் போது ஒவ்வொரு முறையும் காகிதமாக விழாதே, விதையாக விழு. அப்போதுதான் மீண்டும் முளைக்க முடியும், முளைத்து விருட்சமாக வளர முடியும். இந்த உலகம் உன் முயற்சிகளை கவனிக்காது, உன் முடிவுகளை தான் கவனிக்கும். சிந்தித்து செயல்படு. வெற்றியை மட்டும் ஒருபோதும் தவறவிடாதே. மனம் சோர்வடையும் போது நம்பிக்கையாய் பேசுபவர்களோடு சிறிது நேரம் செலவிடுங்கள். அவர்கள் வார்த்தைகளாலே உங்களுக்கு வைத்தியம் பார்த்து விடுவார்கள். வாழ்க்கையில் வலிகளை அனுபவித்தவர்கள் காட்டும் வழிகள் எப்பொழுதும் சிறந்தவையாகத்தான் இருக்கும். பணிவு என்பது ஒருபோதும் பலவீனம் அல்ல, அதுதான் வாழ்வில் உன்னை உயர்த்தும் பலம் என்பதை தெரிந்து கொள். உனக்கு உதவி செய்து உன்னை தூக்கிவிட நினைப்பவர்கள் உன் தகுதியை அறிந்தவர்கள். உன்னை வளரவிடாமல் தடுப்பவர்கள் உன் பலத்தை அறிய ஆவலாக இருப்பவர்கள். இந்த இருவருக்குமே நன்றி சொல்லிவிட்டு தொடர்ந்து முன்னேறுங்கள். பொறுமை இல்லாமல் விழுந்து போனவர்களின் சரித்திரத்தை விட பொறுமையால் வாழ்ந்து வரலாறு படைத்தவர்கள்தான் இங்கு அதிகம். நம்முடைய வாழ்க்கை நன்றாக இருப்பதற்கு எந்த அதிசயமும் நடக்க தேவையில்லை. நாம் எடுக்கின்ற முடிவுகள் சரியானதாக இருந்தால் மட்டும் போதும். மற்றவர்கள் என்ன நினைப்பார்கள் என்று நீங்கள் நினைத்து கொண்டிருந்தால் உங்கள் வாழ்க்கையை மற்றவர்கள்தான் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள் என்று அர்த்தம். மற்றவர்களை பற்றிய சிந்தனையை கைவிடுங்கள். நேற்று என்பது கடந்து போய்விட்டது. நாளை என்பது நம்மை நோக்கி வந்து கொண்டிருப்பது. நம் கையில் இருப்பது இன்று மட்டுமே. கையில் இருக்கும் காலத்தை கவனமாக பயன்படுத்துங்கள். நன்றாக அழுது முடித்த பிறகு கிடைக்கும் மனத்தெளிவு 1000 ஆசிரியர்கள் கற்றுக் கொடுத்தால் கூட கிடைக்காத மிகப்பெரிய பாடம்தான் வாழ்க்கையில் உங்களுக்கு கிடைக்கும். மிகவும் குறைவான காலமே மீதம் உள்ளது. இதில் மற்றவர்கள் வாழ்க்கையை வாழ்ந்து உங்கள் நேரத்தை வீணடித்து விடாதீர்கள். நீங்கள் தனியாகவும் துணிவாகவும் தெளிவாகவும் செயல்பட்டால் அனைத்துமே உங்கள் வசமாகும். பிறப்பது ஒரு முறைதான். இருக்கும் வரை யாருக்கும் அஞ்சாதீர்கள். தாழ்ந்தவன் என்று உங்களையே நீங்கள் தாழ்த்தி கொள்ளாத வரை மற்றவர்கள் சொல்லும் எந்த வார்த்தைகளும் உங்களை ஒருபொழுதும் தாழ்த்துவதே இல்லை. உங்கள் கஷ்ட காலத்தில் உங்களை கைவிட்டவர்களுக்கு நன்றி சொல்லுங்கள். அவர்கள் கைவிட்டதால் தான் உங்களை நீங்களே அடையாளம் கண்டு கொள்ளும் வாய்ப்பை பெற்றீர்கள்.
சின்ன சின்ன பிரச்சனைகளையும் பெரிதாக பேசுபவர்களும் உண்டு. பெரிய பெரிய பிரச்சனைகளையும் மிக இயல்பாக கடந்து செல்பவர்களும் உண்டு. எதையும் எளிதாக கடந்து செல்ல பழகிக் கொள்ளுங்கள். உங்கள் தவறை உணர்ந்தால் அதை ஏற்றுக்கொள்ளுங்கள். யாருக்காகவும் அதை மூடி மறைக்காதீர்கள். செய்த தவறை மூடி மறைக்கும் போதுதான் உங்கள் தோல்வி ஆரம்பமாகிறது. ஒருவர் உன்னை மதிப்பதால் அதனால் நீ உயர்ந்துவிடப் போவதில்லை. உன்னை இகழ்ந்து பேசுவதால் அதனால் நீ தாழ்ந்துவிடப் போவதில்லை. உன் வாழ்க்கையில் நீ என்றுமே நீதான் என்பதை புரிந்து கொள். உன் வாழ்க்கையை மற்றவர்களைப் போல இல்லாமல் உன்னை போல வாழ்ந்து காட்டு. அதுதான் உன் வாழ்வின் உண்மையான வெற்றி. வலிமையுடன் இருக்க வேண்டும் என்றால் எப்போதும் தனியாக போராட கற்றுக்கொள்ளுங்கள். எதற்காகவும் யாருக்காகவும் எதிர்பார்த்து காத்து கொண்டிருக்காதீர்கள். யாரும் உங்களுக்காக உங்கள் கூடவே கடைசி வரை வரப்போவதில்லை என்ற உண்மையை உணருங்கள். நீ பட்ட துன்பத்தை விட அதில் நீ பெற்ற அனுபவமே சிறந்தது. துன்பங்களை துணிவுடன் எதிர்கொள்ளுங்கள். ஒவ்வொரு துன்பமும் உங்களுக்கு ஏதோ ஒரு வாழ்க்கை அனுபவத்தை கற்றுத்தரவே வருகிறது என்பதே உண்மை. நான் வாழ்க்கையில் முன்னேற என்ன செய்ய வேண்டும் என்ற கேள்வியை உங்களுக்குள் அடிக்கடி கேட்டுக்கொண்டே இருங்கள். அந்த கேள்விகளே உங்கள் முன்னேற்றத்திற்கான வழியை உங்கள் கண்முன்னே கொண்டு வந்துவிடும். எதுவும் உன்னால் முடியும் என்று நம்பு. நம்பிக்கையுடன் முடியும் என்று எண்ணும்போதுதான் உனக்கான வெற்றி கதவுகள் அனைத்தும் திறக்க தொடங்குகிறது. உனக்கு வரும் தடைகளை தட்டி கழிக்காதே. தடைகளை எதிர்கொண்டால் தான் அதை தாண்டுவதற்கான வேகமும் தீவிரமும் உனக்குள் உண்டாகும். உன் பலம் என்னவென்றும் உனக்கே அப்போதுதான் தெரிய வரும். உன்னை முதலில் நீதான் தாங்கி பிடிக்க வேண்டும். நீ தோற்று போகும்போதெல்லாம் தாங்கி பிடிக்க யாராவது வருவார்களா என்று மட்டும் ஒருபோதும் எதிர்பார்த்து காத்து கொண்டிருக்காதே. இந்த உலகில் எந்த சூழ்நிலையிலும் உனக்கான முதல் ஆறுதல் நீ மட்டும்தான். நாம் நினைப்பதெல்லாம் நடக்கவில்லையே என்று வருத்தப்படுவதற்கு பதிலாக நடப்பதெல்லாம் நன்மைக்கே என்று எடுத்துக்கொண்டால் எதற்காகவும் வீணாக கவலைப்பட வேண்டிய அவசியமே இருக்காது. சோதனைகளை கடந்து வெற்றி பெற வேண்டுமானால் பிரச்சனைகள் பல ஏற்பட்டாலும் எடுத்த செயலை செய்து முடித்தே தீருவேன் என்ற பிடிவாத குணமும் கொஞ்சம் வளர்த்து கொள்ள வேண்டும். நீ செல்லுகின்ற பாதை சரியானதாக இருந்தால் வேகமாக அல்ல, மெதுவாக ஓடினாலும் உனக்கு வெற்றிதான். இலக்கை நோக்கி ஓடுவதை மட்டும் ஒருபோதும் நிறுத்திவிடாதே. மற்றவர்களை பற்றி மட்டுமே எண்ணி உன் வாழ்நாளை வீணாக்குவதை விட உன் வாழ்க்கையில் முன்னேறுவதற்கு உன் சிந்தனைகளையும் எண்ணங்களையும் செலவிடு. அதுதான் உன் வாழ்க்கையில் உன்னை உயர்த்தும். பயத்தை எதிர்த்து புதியவற்றை தொடங்கு. புதிய ஒன்றை தொடங்கினால் எதையாவது இழக்க வேண்டிய நிலை வருமோ என்ற பயம்தான் உன்னை எதுவுமே தொடங்க விடாமல் தோல்விக்கு அருகிலேயே உன்னை தேங்கி நிற்க வைத்து விடுகிறது. சரியானது எது என்று நீ உணர்ந்த பிறகும் அதை நீ இன்னும் செய்யாமல் இருப்பது மிகப்பெரிய கோழைத்தனம். சொன்ன சொல், விட்ட அம்பு, நழுவ விட்ட சந்தர்ப்பம், கடந்து போன வாழ்க்கை, இவற்றை மீண்டும் நீ எவ்வளவு முயற்சி செய்தாலும் திரும்ப பெறவே முடியாது. அலைப்பாயும் மனதும் சட்டென முடிவெடுக்கும் அவசரமும் எப்பொழுதும் நல்ல முடிவை தருவதில்லை. எப்பொழுதும் கொஞ்சம் நிதானத்தை கடைபிடியுங்கள். வாழ்க்கை எப்பொழுதும் எளிமையானதுதான். நாம் தான் அதை சிக்கலாக நினைத்து கொண்டு வாழ்க்கையை வெறுப்புடன் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம்.
நீ தனிமையில் இருக்கும்போது உனக்கு என்ன தோன்றுகிறதோ அதுதான் உன் வாழ்வை தீர்மானிக்கும். உன் தனிமையை கொஞ்சம் கவனமாக ஆராய்ந்து பார். பெரும்பாலும் கோபம் என்பது முட்டாள்தனத்தில் தொடங்கி வீணாக வருத்தப்படுவதில் தான் முடிவடைகிறது. ஒன்றை மட்டும் நினைவில் வையுங்கள், நீங்கள் கோபப்படும் போதெல்லாம் உங்கள் எதிரி வெற்றியை நோக்கி முன்னேறுகிறான். உங்கள் கோபத்தால் நீங்கள் தோற்று போகிறீர்கள். பாதையை வெறுக்கும் பயணம் வெற்றிகரமாக முடிவதில்லை. இந்த உலகில் எங்கு போய் ஒளிந்து கொண்டாலும் உங்களை தேடி வரும் பிரச்சனைகளிலிருந்து யாரும் தப்பிக்கவே முடியாது. நீங்கள் அதிலிருந்து தப்பிக்க ஒரே வழி வருகின்ற பிரச்சனைகளை எதிர்கொண்டு சமாளிப்பது மட்டும்தான். தேவை முடிந்த பின்னும் தொடர்ந்து கொண்டே இருக்கிறது சிலரது தேடல்கள். முதலில் உங்களுக்கு எது தேவை என்பதை தெரிந்து கொள்ளுங்கள். தன் தேவை எது என்பதை தெரிந்து கொள்கிறவன் மட்டும்தான் அதை விரைவில் கண்டடைகிறான். ஒருபோதும் தவறே செய்யவில்லை என்றால் நீங்கள் இன்னும் புதிதாக எதையும் முயற்சி செய்யவில்லை என்றே அர்த்தம். உன்னிடம் பறப்பதற்கான வசதிகள் இருந்தாலும் தரையில் நடக்கவும் பழகிக்கொள். அப்போதுதான் சிறகுகளை இழந்தாலும் வருத்தப்படாமல் வாழ்க்கை பயணத்தை நடந்தே கூட கடந்துவிட முடியும். பல போராட்டங்கள் நிறைந்ததுதான் இந்த வாழ்க்கை. உனக்கு வரும் போராட்டங்களை தவிர்க்க நினைப்பதை விட துணிவுடனும் சரியான திட்டத்துடனும் எதிர்கொள்வது வாழ்வில் வெற்றியை தரும். நம்பிக்கை ஊட்டும் எண்ணங்களையே உன் மனதில் பயிராக்கு. தோல்வியில் சோர்ந்து போகும் தருணங்களை அது உனக்குள் ஒருபோதும் அனுமதிக்காது. இந்த உலகமே ஒன்று கூடி வந்தால் கூட தைரியமாக எதிர்த்து நில். ஆனால் எந்த சூழ்நிலையிலும் ஒருவரை கூட எதிர்பார்த்து நிற்காதே. உனக்கு ஏமாற்றங்களும் வலிகளும் தான் மிஞ்சும். தோல்வி தரும் வலியை விட நீ நம்பியவர்களே உன்னை ஏமாற்றும் போது வரும் வலி மிகவும் கொடியது. எந்த சூழ்நிலையானாலும் அதை தனியாக நீயே எதிர்கொள்ள பழகிக்கொள். அதுவே அனைத்தையும் எதிர்கொள்ளும் தைரியமும் வலிமையும் உனக்குள் உருவாக்கும்.